அன்பான விவசாய நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உரம் பற்றிய முக்கிய விளக்கம், செலவு குறைவு. எதுக்கு சொல்கிறேன்னா, உரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உரம் வந்து அதிகமான இடுபொருளோட செலவை எடுத்துக்குது. அப்போது நம்ம ஒரு விவசாயிகள் லாபகரமான விவசாயம் செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுவும் ஒரு பிஸ்னஸ் தான். லாபகரமான விவசாயம் செய்யணும்னா நம்ம இடுபொருளோட செலவை குறைக்கணும், மகசூலை அதிகரிக்கணும். இது ரெண்டு தான் வழி. ஏன்னா விலைவாசி உயர்வு போய்கிட்டே இருக்கும்போது நம்ம பயிர் வந்து விதை முதல் அறுவடை அறுவடை வரை உள்ள செலவு வந்து குறை கூடிக்கிட்டே போகும். அதனால் இந்த இடுபொருள் செலவை எது எதில் குறைக்கலாம்? ஒன்று விதை, அடுத்து உரம், அடுத்து வந்து அந்த பூச்சி நோய் மருந்துகள். ஸோ விதையில் வந்து நம்ம குறைக்கிறது ரொம்ப கடினம். ஆனால் இடுபொருள் செலவுலையும் பூச்சி மருந்து செலவுலையும் நம்ம வந்து செலவை குறைக்கலாம். இந்த காணொலியில் வந்து உர செலவுலேருந்து எப்படி நம்ம செலவை குறைக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பு நம்மளுடைய சேனல் வந்து வேளாண்பீடியா. இதில் நிறைய விவசாய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அன்பான விவசாய நண்பர்களே, இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இதன் மூலமாக வந்து இது எல்லாரையும் சென்று சேரும். மேலும் உங்களுக்கு ஏதான தகவல்கள் தேவைப்பட்டால் கமெண்ட்டில் கொடுங்க, வாட்ஸ்அப் நம்பரில் பகிருங்க, அதுக்கு தேவையான உதவிகள் செய்து தரப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா உரத்தில் வந்து நமக்கு எல்லாரும் தெரியும், சிம்பிள் உரம்னு சொல்லுவாங்க, நேரடி உரம். நேரடி உரன்றது தலைச்சத்து தனியாக, மணிச்சத்து தனியாக, சாம்பல் சத்து தனியாக, இந்த மாதிரி இருக்கக்கூடிய உரங்கள். இதில் பார்த்தீங்கன்னா என் பி கே அப்படின்னு மூணு சொல்கிறாங்க இல்லையா? என்னன்றது தலைச்சத்து, ஓகேங்களா? பின்றது மணிச்சத்து, கேன்றது சாம்பல் சத்து. இந்த மூன்று வந்து நமக்கு சாப்பாடு மாதிரி, ஃபுட்டு மாதிரி. இதை தவிர வேறு என்ன சத்துக்கள் இருக்குன்னா கால்சியம், மக்னீசியம், சல்பர் அப்படின்ற இரண்டாம் நிலை சத்துக்கள் இருக்குது. அதை தவிர நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது. இது டைரெக்டாக கொடுத்தோம்னா அது நேரடி உரம். பொதுவாக எடுத்துக்கிட்டோன்னா நைட்ரஜன் வந்து யூரியா சொல்லலாம். யூரியாவில் என்ன இருக்குது? தலைச்சத்து மட்டும் இருக்குது, நாற்பத்தாறு சதவீதம். பின்றதில் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எஸ்எஸ்பி சொல்லுவாங்க. அதில் வந்து ஒன்லி பாஸ்பரஸ் மணிச்சத்து மட்டும் இருக்குது. பொட்டாசியம் சத்து, சாம்பல் சத்துன்னு சொன்னாங்கன்னா எம்ஓபி, மியூரேட் ஆஃப் பொட்டாசியமாங்க. இதில் அறுபது சதவீதம் பொட்டாஸ் சாம்பல் சத்து மட்டும் இருக்கும். இது வந்து தனித்தனியாக கிடைக்கக்கூடிய நமக்கு உரங்கள், நேரடி உரங்கள். இதை தவிர நைட்ரஜன் உரம் என்ன இருக்குது, என் உரம் என்ன இருக்குது? நம்ம ஏற்கனவே வந்து என் உரம் வந்து யூரியா ஃபார்மில் இருக்குன்னு பார்த்துட்டோம். ரெண்டு உரம் கலந்தது யூரியா ஃபார்மு. அடுத்தது பார்த்திங்கன்னா அம்மோனியம் சல்பேட். அமோனியம் சல்பேட்டில் என்ன இருக்குது? N H four two S O four. Ammonium சல்பேட்டில் nitrogen இருக்கும், கந்தகச்சத்து இருக்குது. ஓகேங்களா? மூணு ரெண்டு இருக்குது. அதுக்கடுத்து ammonium nitrate N H four N O three twice. இதில் ரெண்டுமே அமோனியாக்கல் ஃபார்மில் இல்லை நைட்ரஜன் இருக்குது. அடுத்து கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, கால்சியம் அமோனியம் நைட்ரேட். கால்சியம் இருக்கும் இதில், அமோனியம் இருக்கும். அமோனியம்னா நைட்ரஜன், நைட்ரஜன் இருக்கும், தலைச்சத்து nitrate, nitrate form of nitrogen இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து கால்சியமும் யூரியா கலந்த தலைச்சத்து உரமும் இருக்குது. இது வந்து ரெண்டு ரெண்டு கலந்தது. இதே மாதிரி பி உரத்தில் எடுத்திங்கன்னா என்னென்ன இருக்கும்? மணிச்சத்தில் எஸ்எஸ்பி அப்படின்ற சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் இருக்கும். ரெண்டாவது வந்து டிஎஸ்பி அப்படின்னா ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட் இருக்கும். மூன்றாவது டிஏபி அப்படின்றது di ammonium phosphate, di ammonium phosphate. இதில் என்ன இருக்குது? பாஸ்பரஸ் இருக்குது, மணிச்சத்து இருக்குது, டை அமோனியம் ரெண்டு சதவீதம்னா நைட்ரஜன் இருக்குது. இதில் வந்து தலைச்சத்தும் மணிச்சத்தும் இருக்குது. இதை வந்து அடி உரமாக மேக்ஸிமம் போடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக குறை கரைஞ்சி பயிருக்கு கொடுக்கும். அதனால் டிஏபி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அடி உரமாக வந்து பயன்படுது. அதுக்கடுத்து பொட்டாஸ் உரம் பார்த்தீங்கன்னா கே உரம். கே உரத்தில் என்ன இருக்குது? எம்ஓபி மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் இருக்குது. இது வந்து அறுபது சதவீதம் பொட்டாஸ் இருக்குது. எஸ்ஓபி சல்ஃபேட் ஆஃப் பொட்டாஸ் இருக்குது. சல்ஃபேட் ஆஃப் பொட்டாஸில் வந்து சல்ஃபர் இருக்குது, பொட்டாஸ் சாம்பல் சத்து இரண்டும் இருக்குது. சல்ஃபர்னால் கந்தக சத்து, கே சாம்பல் சத்து, இந்த ரெண்டுமே கலந்து இருக்குது சல்ஃபேட் ஆஃப் பொட்டாஸில். இதெல்லாம் தனித்தனி உரம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரம்பாங்க. காம்ப்ளெக்ஸ் உரம்னா சிக்கலான உரங்கள். இதில் என்னென்னா ரெண்டு மூணு வகையான சத்துக்கள் கலந்துருக்கும். தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து ரெண்டுமே கலந்துருக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் காம்ப்ளெக்ஸ் உரம்பாங்க. பத்தொம்போது பத்தொம்போது பத்தொம்போது. இதில் என் தலைச்சத்து பத்தொம்போது, பாஸ்பரஸ், மணிச்சத்து பத்தொம்போது, கே சாம்பல் சத்து பத்தொம்போது இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பத்து இருபத்தாறு இருபத்தாறு இந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து இருபது இருபது ஜீரோ, பதினாலு முப்பத்தஞ்சு பதினாலு, இதெல்லாம் காம்ப்ளெக்ஸ் உரங்கள். தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து எல்லாமே கலந்துருக்கக்கூடியது. ஓகேங்களா? இப்போ இந்த உரம் போட்டோம்னா இதை உரம் தான் போடணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. நம்ம தனித்தனியாக இப்போ வந்து என்பிகே காம்ப்ளெக்ஸ் போட்டோம்னா விலை கூட ஆகும். இதை வந்து நீங்கள் யூரியாவோ சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டோ பொட்டாஸோ வாங்கி நம்ம கலந்து தேவையான அளவு கலந்து போட்டுக்கிட்டால் நம்ம விலை குறைவாக இருக்கும். சில சமயம் டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது காம்ப்ளெக்ஸ் உரத்தோட விலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே போகும். அந்த மாதிரி சமயத்தில் காம்ப்ளெக்ஸ் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, யூரியா வந்து நமக்கு விலை குறைவாக கிடைக்கும். அதனால் வந்து யூரியா வாங்கிக்கலாம், சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கிடைக்கும், மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் கிடைக்கும். இதை வேணால் கலந்து போட்டுக்கலாம். இதை தனித்தனியாக தான் வாங்கி கலக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி உரம் வந்து யூரியா ரொம்ப அதிகமாக கிடைக்கிது அப்படின்றனால வந்து ரொம்ப அதிகமாக வாங்கி போடுறாங்க. ஒவ்வொரு பயிருக்கும் என்ன சத்து தேவை அப்படின்றது இருக்குங்க. நெல்லுக்கு என்ன தேவை, பருத்திக்கு என்ன தேவை, கரும்புக்கு என்ன தேவைன்னு இருக்குது. அந்த சத்தை வந்து நம்ம அதில் யூரியா எவ்வளோ போடணும், சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எவ்வளோ போடணும், பொட்டாஸ் எவ்வளோ போடணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கணும். நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நெல்லில் வந்து நம்ம ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்பிகே. இதை வந்து நம்ம மொத்தமாக கொடுக்கக்கூடாது, ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கணும். எப்படி வந்து நமக்கு தேவையான சாப்பாடை வந்து ஒரே நாளே எல்லா சாப்பாடும் சாப்பிட்றோமா இல்லையா? டெய்லி சாப்பிட்றோம், காலையில் ஒரு தடவை சாப்பிட்றோம், மதியம் ஒரு தடவை சாப்பிட்றோம், இரவு ஒரு தடவை சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் பயிருக்கு எந்த அளவு பிரித்து பிரித்து கொடுக்குறீங்களோ, மூணு தடவையோ நாலு தடவையோ அல்லது அஞ்சு தடவையோ பிரித்து பிரித்து கொடுக்குறீங்களோ அந்த அளவு வந்து பயிர் எடுத்துக்கும். இப்போ நெல்லுக்கே பார்த்தீங்கன்னா மூணு தடவை கொடுக்குறதுக்கு பதிலாக நாலு தடவையும் கொடுக்கலாம், அஞ்சு தடவையும் கொடுக்கலாம். டோட்டல் பயிர் தொண்ணூறு நாள் வச்சுக்கோங்களேன், ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலாமே, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலாம், அல்லது இருபது நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்மளாக பிரிச்சுக்கிறது தான். அதில் பயிர் எப்போ அதிகமாக தேவைப்படும் அப்படின்றத பார்த்து நம்ம அந்த சமயத்தில் அதிகமாக கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நர்சரியில் நடவு நட்ட பிறகு அப்புறம் டில்லரிங் ஸ்டேஜில் கொடுக்கணும். முக்கியமான பருவங்கள் இதெல்லாம். டில்லரிங் ஸ்டேஜில் கிளப்பு பருவம், அதுக்கடுத்து வந்து பால் பிடிக்கிற பருவம், இந்த சமயத்தில் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணி கட்டுற சமயம், இந்த சமயத்தில் கொடுக்கலாம். இந்த மாதிரி எந்தெந்த சமயம் நமக்கு முக்கியமோ அந்தந்த சமயத்தில் வந்து நம்ம பிரித்து கொடுக்கும்போது உரம் வந்து அதிகமாக கரெக்டாக எடுத்துக்கிறது. இன்னொன்று, உர தேவைகளை வந்து நம்ம இலையோட அளவை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இது வந்து உங்களுக்கு கார்டே இருக்குது, க்ரீன் கலர் கார்டு. இந்த கார்டோட க்ரீனோட தன்மையை வச்சு உரம் எவ்வளவு தேவை, எவ்வளோ க்ரீன், எவ்வளோ பச்சை தன்மை இருக்கணும், அதனால் வந்து அந்த அளவில் எவ்வளோ வந்து உரம் கம்மியாக இருக்குது அப்படின்றத பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கலாம். எந்த விதமான தப்பும் கிடையாது. இப்போ ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்களேன். இப்போ நெல்லுக்குன்னு எடுத்துக்குவோம். நெல்லுக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தா நம்ம வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்கு. என்பிகே இது வந்து நமக்கு தெரிஞ்சிடும். அப்போது இதில் என்பிகேல வந்து தலைச்சத்து, இது தலைச்சத்து எவ்வளோனா யூரியா எவ்வளோ போடணும், பினா இருபத்தஞ்சு, கே இருபத்தஞ்சு, அப்போ பொட்டாஸ் எவ்வளோ போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஐம்பது சதவீதம் எண் வேணும்னா யூரியா இருக்கு இல்லையா, யூரியாவில் எவ்வளோ இருக்குது, நாற்பத்தாறு பர்சன்ட்டு எண் இருக்குது. அப்போ நீங்கள் நூறு கிலோ யூரியா போட்டிங்கன்னா எத்தனை கிலோ யூரியா கிடைக்கும், நாற்பத்தாறு கிலோ யூரியா கிடைக்கும். அப்போ நமக்கு ஐம்பது கிலோ யூரியா வேணும், அப்போனா எத்தனை கிலோ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறில் நாற்பத்தாறு பர்சன்ட் இருக்குது. அப்போ நூறு பை நாற்பத்தாறு போட்டிங்கன்னா அந்த நம்பர் வந்து டூ பாயிண்ட் ஒன் செவன் வரும். அப்போ டூ பாயிண்ட் ஒன் செவனை நீங்கள் நாற்பத்தாறால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன வரும், நூற்றி பத்து கிலோ. நூற்றி பத்து கிலோ நெல்லுக்கு வந்து யூரியா அதோட வாழ்நாள் முழுவதும் தேவை. அப்போ இந்த நூற்றி பத்து கிலோவை நம்ம பிரித்து பிரித்து கொடுத்தா போதும். மூணு தடவை பிரிக்கிறோமோ ரெண்டு அப்ராக்சிமேட்டாக ரெண்டு மூட்டை வச்சுக்கோங்க. டோட்டல் நெல்லோட வயசுக்கே ரெண்டு மூட்டை யூரியா தான் தேவை. நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரே சமயத்தில் கொண்டு போய் ரெண்டு மூட்டை யூரியாவை கொட்டுவோம். அதனால வந்து பச்சை பிடிச்சிடும், அதிகமாக பூச்சி நோய் தாக்குது அதிகமாக வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, டோட்டல் நெல்லுக்கே அதோட டோட்டல் அறுவடை வரைக்குமே நமக்கு தேவையானது வெறும் ரெண்டு மூட்டை யூரியா தான். அப்போ வந்து இளம் பயிரில் யூரியா தேவைப்படும். இளம் பயிரில் வந்து ஒரு மூட்டை, அதுக்கப்புறம் வந்து அரை மூட்டை அரை மூட்டை போட்டால் போதும், மூணு தடவை ஸ்ப்ளிட் பண்ணி. அதே மாதிரி பாஸ்பரஸ் இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, இதில் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்லேருந்து பதினாறு பர்சன்ட் பாஸ்பரஸ் இருக்குது. அப்போ டிவைட் பண்ணோம்னா அந்த நம்பர் ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு, அதால் பெருக்கணும்னா எவ்வளோ வருது? நூற்றி ஐம்பத்தாறு கிலோ சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வருது. இது வந்து மூணு மூட்டை எஸ்எஸ்பி. இந்த மூணு மூட்டை எஸ்எஸ்பி எப்படி போடணும்? ப மணிச்சத்து எப்போ அதிகமாக நமக்கு தேவைப்படும்? மணிச்சத்து வந்து இளம் பயிரில் தான் அதிகமாக தேவைப்படும், பயிர் பெருசாச்சுன்னா தேவைப்படாது. அப்போ அடி உரமாக ஒரு மூட்டை கொடுக்கலாம். அடுத்து வந்து முப்பது நாளில் ஒரு மூட்டை கொடுக்கலாம், அல்லது ஐம்பது நாளில் ஒரு மூட்டை கொடுத்து பாஸ்பேட்டை வந்து மொத்தமாக முடிச்சுக்கலாம். முப்பது நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளேயே பாஸ்பரஸ் சத்தை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாஸ்பரஸ் தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பொட்டாஸ் தான் தேவைப்படும். கே எடுத்துக்கோங்களேன், மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து அறுபது பர்சன்ட்டு மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் இருக்குங்க. அறுபது பர்சன்ட்ன்றது டிவைடட் பை நூறு டிவைடட் பை அறுபது போட்டிங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு ஆறு. இந்த நம்பரால் நீங்கள் பெருக்குனீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கிலோ வரும். நாற்பத்தி ரெண்டு கிலோ மியூரேட் ஆஃப் பொட்டாசு பயிர் ஃபுல்லாக தேவை. அதாவது அறு விதைப்புல இருந்து அறுவடை வரைக்கும் இவ்வளோ இருந்தால் போதும். அப்போ வெறும் ஒரு மூட்டை பொட்டாசு வந்து நம்ம டோட்டல் நெல்லுக்கே போதுங்க. பொட்டாசை வந்து நம்ம ஐம்பது கிலோ ஒரு மூட்டையாக வாங்கி பதினஞ்சு பதினஞ்சாக கூட நீங்கள் பிரித்து போடலாம். பதினஞ்சு பதினஞ்சு இருபது அப்படின்னு மூணு தடவை போடும்போது பிரித்து போடலாம். இப்போ இந்த உரத்தை மட்டுமே கொடுத்தா போதும். இதை தவிர நம்ம அதிகமாக கொடுக்கறோட உரச்செலவு நம்ம கூடுது. ஒரு ஏக்கர் வச்சுருந்தா ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் கூட்டுனீங்கன்னா பத்து ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் தேவையில்லாமல் நம்ம மண்ணில் கொட்டுறோம், அது வேஸ்ட்டாக தான் போகும். அப்போ வந்து நெல்லுக்கு வந்து ரெண்டு மூட்டை யூரியா, மூணு மூட்டை சூப்பர் பாஸ்பேட்டு, ஒரு மூட்டை பொட்டாஸ், இது மட்டும் போதும். இதை நம்ம ஒவ்வொரு பயிருக்கும் நம்மளோட பயிருக்கு வந்து நம்ம கணக்கு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதுபடி நம்ம பிரித்து பிரித்து கொடுத்தாவே போதும். இதோட வந்து உங்களுக்கு தேவைன்னா கால்சியம் சத்தோ அல்லது ஜிங்க்கு வந்து நெல்லுக்கு முக்கிய தேவை, ஜிங்க் சல்பேட் போட்டோம். இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்துக்களை வந்து கொடுக்கறது மூலமாக வந்து பயிர் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இதுவும் நெல்லுக்கு ஜிங்க் சல்பேட் ஏன் தேவை அப்படின்ற பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு பயிருக்கும் என்னென்ன நுண்ணூட்ட சத்துக்கள் தேவைன்றதை பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் அன்பான விவசாய பெருமக்களை, இந்த தேவையான உரத்தை வந்து கரெக்டாகவும் அளவாகவும் பயன்படுத்தி இடுபொருள் செலவை குறைத்து அதிக மகசூல் எடுக்கணும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தெட்டு ஐம்பத்தி எட்டு நாலு ஒன்பது நாலு என்ற நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்போ அல்லது குரல் பதிவோ கொடுத்து உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.